தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாலியல் வழக்கில் திமுக நிர்வாகி கைது. பாலியல் வழக்கில் திமுக நிர்வாகி கைது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். கரூர் மாவட்ட திமுக பொறியாளரணி துணை அமைப்பாளர் சிலம்பரசன். கரூர் மாவட்ட பொறியாளரணி திமுக துணை அமைப்பாளர் சிலம்பரசன் இவர் அந்த பகுதியில் உள்ள 28 வயது இளம்பெண்ணுக்கு திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். மேலும் அந்த பெண்ணை உடலுறவுக்கு ஈடுபடுத்தியுள்ளார். இந்த சூழ்நிலையில் இவர் காரியம் ஆனதும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று கூறி மறுத்துவிட்டதாகவும் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த இளம்பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் சிலம்பரசனை கைது செய்தனர். பாலியல் புகார் வழக்கில் திமுக பொறியாளரணி மாவட்ட துணை அமைப்பாளர் சிலம்பரசனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். 15 நாட்கள் காவலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். அதற்கு உடந்தையாக இருந்த பானுமதி என்ற பெண்ணை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். திமுக ஆட்சிக்கு வந்தால் திமுகவினர் பாலியல் பிரச்சனைகளில் சிக்குவது வழக்கமாகிவிட்டது. அடிக்கடி பாலியல் புகார்களில் திமுக பொறுப்பாளர்கள் சிக்குகின்றனர். கட்சி எப்படியும் காப்பாற்றிவிடும் என்ற நம்பிக்கையில் இவர்கள் இந்த பாலியல் தொல்லை கொடுக்கின்றனர்.